நாயின் நேர்மை. ஒரு நகரத்தில் இருக்கிற வீட்டில் ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சு. அந்த நாய்க்குட்டியை அந்த வீட்டுக்காரங்க ரொம்ப பாசமாக வளர்த்தாங்க. தினமும் வேலைக்கு போகிற வீட்டோட தலைவருக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகிற வேலையை அந்த நாய்க்குட்டி செஞ்சிச்சு. கூடையில் வைக்கிற சாப்பாடு கிண்ணத்தை கீழே சிந்தாமல் சரியாக தன்னோட எஜமானருக்கு கொண்டு போய் கொடுத்துடும் அந்த நாய்க்குட்டி. அதனால் அந்த நாய்க்குட்டியே பார்த்தாலே பக்கத்து வீட்டு நாய்க்குட்டிகளுக்கு பொறாமையாக இருந்துச்சு. அதனால் தினமும் சாப்பாடு கொண்டு போகிற நாய்க்கு அறிவுரை சொல்லி அந்த சாப்பாட்டை சாப்பிட பார்த்துச்சுங்க அந்த நாய்கள் கூட்டம். ஆனால் அந்த நாய்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு தன்னோட எஜமானருக்கு சாப்பாட்டை சரியாக கொண்டு போய் சேர்த்துடும் அந்த நாய். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மற்ற நாய்கள் எல்லாம் சேர்ந்து அந்த நேர்மையான நாய்க்குட்டியை கிண்டலும் கேலியும் செய்ய ஆரம்பித்தாங்க. அதை கேட்டு சங்கடப்பட்டு அந்த நாய் அன்னைக்கு கொடுத்து அனுப்பின சாப்பாடை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்த மற்ற நாய்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சத்தம் போட்டு சிரித்தாங்க. இங்கே பாருங்க, இதுதான் புகழ்பெற்ற நம்பிக்கை நாய். இத்தனை நாள் ஊரை ஏமாற்றிட்டு இன்னைக்கு எஜமானரோட சாப்பாட்டை சாப்பிடுது பாருங்கன்னு சொல்லி சிரித்தாங்க. மற்ற நாய்களோட கேலி கிண்டலுக்கு ஆளான நேர்மையான நாய் தன்னோட நேர்மையை தவற விட்டதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. நீதி: மற்றவர் கருத்தை வைத்து உங்கள் பழக்கங்களை மாற்ற வேண்டாம்.